நம்ம ஜனனிக்கு இப்போ ரொம்ப பெரிய பேராபத்து வந்துருச்சு. அட ஆமாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனனியை கொல்றது மட்டும்தான் வந்து முக்கிய குறிக்கோளாக வச்சுருக்கான் கதிர். அப்படி இருக்கும்போது தான் இப்போ வந்து கதிர் வந்து யாருக்குமே தெரியாமல் மாடியில் ஒளிஞ்சிருந்து நம்ம ஜனனியை வந்து துப்பாக்கியால் சுட்டுறான். இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குணசேகரன் கிட்ட கதிர் சொல்கிறான், இந்த மாதிரி யாரையுமே நான் வந்து பார்க்க போகிறதா இல்லை, நான் அவன் பொண்டாட்டி இவன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து சிதைக்க போகிறேன், எல்லாருமே வந்து சாவட்டும், அதில் ஃபஸ்ட்டு முக்கியமாக அந்த நெட்டை கொக்கை சாகடிச்சிட்டா போதும், நான் வேறு எதுவுமே வேணாம், சக்தி தானே பார்த்துக்கலாம், ஆயிரம் பொண்ணு இல்லாமலா போயிடுவாங்க சக்திக்கு, ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கதிர் சொல்ல, உடனே குணசேகரனும் ஆமாப்பா நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு கதிர் வந்து நானே போகிறேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ எப்படி அங்கே போக முடியும், அதெல்லாம் போக முடியும், நான் போய் மாடியில் யாருக்குமே தெரியாமல் உட்காந்துருக்கேன், அதுக்கப்புறம் நான் பண்ண போகிற வேலையை மட்டும் பாருங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. கதிர் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, ஏதோ தப்பாக படுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணா நீ எதுக்காகவுமே பயப்படாதண்ணா, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்ற மாதிரி கதிர் ரொம்பவே வந்து நம்பிக்கையாக சொல்லிட்டு போக, அப்படி கதிர் என்னதான் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு குணசேகரன். கரிகாலன் ரொம்பவே வந்து நம்பிக்கை கொடுக்குறாரு. மாமா நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக வந்துட்டு கூடிய சீக்கிரம் கதிர் மாமா நல்ல செய்தியோடு வருவார், அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து நம்பிக்கை கொடுக்குறாரு நம்ம கரிகாலன். உடனே கதிர் வந்து யாருக்குமே தெரியாமல் அறிவுக்கரசிக்கு மட்டும் ஃபோன் போட்டு, இந்த மாதிரி கதவை மட்டும் திறந்து வை, நான் யாருக்குமே தெரியாமல் வர்றேன், நான் மாடியில் பதுங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லவுமே அறிவுக்கரசி ஷாக் ஆயிடுறா. என்ன மாமா சொல்கிற, நீ பதுங்கி என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, நான் சொல்கிறத மட்டும் செய், நான் வர்றேன், பதுங்கி இருக்கேன், அதுக்கப்புறம் நான் நடத்த போகிற நாடகத்தை மட்டும் பாருன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அந்த கதிர் என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆர்வலாக இருக்காங்கங்க. அப்போ தான் வந்து மறுநாள் விடியுது. விடிஞ்சதுமே வந்து நம்ம ஜனனி வந்து வண்டியை பார்க்கறதா சுற்றி சுற்றி வர்றாங்க. அப்போ தான் வந்து மாடியிலேருந்து இந்த கல்லுலாம் சின்ன சின்ன கல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து மாடியிலேருந்து தூக்கி தூக்கி எறிகிறாங்க. என்னடா இது, யாரா இது மேலேருந்து கீழே கல் தூக்கி போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோமே. உடனே வந்து சரி யாரா இருக்குன்னு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஜனனி வந்து போகிறாங்க. அப்போ யாருமே இல்லை. மேலே கரெக்டாக யாருமே இல்லாத நேரம் பார்த்தா இந்த கதிரும் கல்லை போட இப்போ மேலே போடுறாங்க நம்ம ஜனனி. மேலே போனதுமே மாடி ஏறினதுமே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா கதிர் உட்காந்துருக்கான். கதிர் நீங்க என்னடா பண்ற கதிர் அப்படின்ற மாதிரி சொல்ல, அமைதியா இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்குடா அமைதியா இருக்கணும், குற்றவாளி நாயே, நீலாம் சாக வேண்டிய நாயே அப்படின்னு சொல்லவும் கையிலேருந்து துப்பாக்கி எடுக்கவும் ஜனனிக்கு பயம் வந்துடுது. துப்பாக்கியை பார்த்தா எல்லாருக்கும் பயம் வர்றது தானேங்க.
பயம் வரவுமே, நான் சொன் நான் சொன்ன மாதிரி அமைதியாக இருந்தால் நான் அமைதியாக நான் போயிடுவேன், இல்லைன்னா வந்து அவ்வளோதான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன கதிர் மிரட்டுறியா அப்படின்ற மாதிரி கேட்க, சேச்சே நான்லாம் எப்படி உன்னை மிரட்டுவேன், நான்லாம் உன்னை மிரட்டுறதுக்காகலாம் வரல, உன்னை போட்டு தள்ளுறதுக்கு தான் வர்றேன்னு சொல்லுவோமே. கதிர் தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருக்குடி பிரச்சனை பார்த்துடலாமா, யாருக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமான்னு சொல்ல, இப்போ என்ன கதிர் உன் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, நீ சாவணும் அவ்வளோதான் என்னோட விஷயமே, நீ வந்து உடனே செத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்காகடா சாவணும், நீ தான்டா சாவணும்னு சொல்லும். உடனே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ஜனனி. கதிர் இருக்கா காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கும்போதே உடனே வந்து கதிர் வந்து ஜனனியை வந்து சைலன்சர் போட்டு சுட்டுடுறான். இவ்வளோ விவரம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டு வந்தான்னு தெரிலங்க. இதை தான் வந்து கதிர் சொல்லியிருப்பான் போல், நான் வந்துட்டு என்ன வேலை பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு பாருங்கன்னு சொல்லிட்டு சைலன்சர் வச்சு சுடவுமே என்ன பண்ணுறதுனே தெரில எல்லாருக்குமே. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கதிர் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு, சாவுடி என் குடும்பத்தையே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு சொந்த வீட்டுக்கே வர விடாத அளவுக்கு எங்களை வச்சுக்கிறல்ல, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. கதிர் வேணாண்டா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. தப்பா பண்ணது எல்லாமே நீ தாண்டி, இதுக்கு மேலே வந்து தப்புன்னு ஒன்றுமே இல்லை, உன்னை கொல்றது மட்டும்தான் என்னோடய ஒரே நோக்கம், அதுவும் இப்போ நிறைவேறிடுச்சு, அதனால் வந்துட்டு நான் இங்கேருந்து போகிறேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஜனனி இருந்துக்கிட்டு கதிரு என்னை காப்பாற்று கதிரு ப்ளீஸ் கதிருன்னு கெஞ்சுறாங்க. காப்பாற்றுறதா உன்னையா, இதுக்கு மேலே உன்னெல்லாம் காப்பாற்றுவேன்னு கடவுளை கூட நினச்சி பார்த்துறாத, இதுக்கு மேலே நீ யாரோ நான் யாரோ, இதுக்கு மேலே உன்னை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவுமே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. என்னடா இது இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஷாக்காகி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய நல்லாவே தெரியும் இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் நம்மளை வந்து இவங்க சும்மா விடமாட்டாங்கன்னு சொல்லவுமே நம்ம ஜனனி சொல்கிறாங்க, நீ இதுக்கு கண்டிப்பாக வந்து அனுபவிப்ப, கூடிய சீக்கிரம் நீ எப்படி அனுபவிக்கிறன்னு மட்டும் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, இன் இப்போ கூட உன் திமிர் கொஞ்சம் கூட குறையலல்ல, நீ கண்டிப்பாக வந்துட்டு அனுபவிக்க தான் போகிற பாரு, இவ்வளோ நாளாக வந்துட்டு நீ பண்ண காரியம் எல்லாமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து மறைஞ்சு போயிடுச்சு, ஆனால் இதுக்கு மேலே வந்து அது எதுவுமே வந்து மாறாது, இதுக்கு மேலே மாற வேண்டியது நீ மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜனனி நல் சூப்பராக சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டு ஒன்றுமே புரியல. நம்ம கதிருக்கு அங்கேருந்து தப்பிச்சு ஓடவுமே உடனே வந்து அறிவு கடிச்சிட்டு ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அவளை நான் போட்டு தள்ளிட்டேன், இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு உடனே இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மாமா பார்த்து யாரு கண்ணிலே மாட்டிட்டு போகிறீங்க, மாட்டாத அளவுக்கு போங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லவுமே என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக வந்து புரியாமல் இருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய கூடிய சீக்கிரம் நம்ம கதிரை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்ட போகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கதிர் வந்து பண்ண காரியத்துக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனை காத்துட்ருக்கு. ஏன்னா கதிர் வந்து என் குணசேகரன் கூட இந்த அளவுக்கு பண்ணதில்லை, அந்த அளவுக்கு வந்து இப்போ கதிர் வந்து பண்ணிட்டு போயிட்டான். இதுக்காகவே வந்துட்டு கதிருக்கு வந்து தண்டனை கிடைக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். கதிருக்கு அப்படி தண்டனை கொடுக்கறதா இருந்தால் என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா கதிர் வந்து குணசேகரனை கூட ஒரு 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 விஷயத்தில் கூட விட்டுடலாம், ஆனால் கதிரெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து விடவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு மோசமானவன் தான் கதிர். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. மேலேருந்து கீழே தள்ளிட்டு ஓடவும் நம்ம ஜனனியை பார்த்து ஜனனி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு சக்தி வந்து கத்துறாரு. ஆனால் வந்துட்டு நம்ம ஜனனிக்கு என் எதுவுமே பண்ண முடியல, சுயநலமே இழந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் வந்து ஜனனி வந்து முழிச்சிட்ருக்காங்க. சக்தி பா சக்தி நம்ம ஜனனியை பார்த்ததுமே தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. பார்ப்போம் என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.